வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற ஆட்டு சந்தையில தான் இருக்கோம். இன்னைக்கு ஒரு ஏழு மணிக்கே உள்ள வந்துட்டோம். ஆஹ் இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி தெரியல. ஆடுகள் வரத்துக்கு கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி கூட்டம் ஜெகஜோதியா இருக்கு. அது போக வாங்கி மேல ஏற்றி லோடு பண்ணிட்டாங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. ஆஹ் திருப்பூர் கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில சந்தை இது. காலையில அஞ்சு மணிக்கு பத்து மணிக்கு இந்த தரமான ஆடுகள், வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள் வரும். அது போக பாத்தீங்கன்னா யாரா நம்மளே பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. புடப்படன்னு பாக்குதுங்க. அது போக பாத்தீங்கன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் சந்தைக்கு வந்திருக்க மாட்டிருக்கு. அது போக பாத்தீங்கன்னா ரகரகமான வட இந்திய ஆடுகளும் விற்பனைக்கு வரும். ஓகே, அப்படியே உள்ள போந்துருவோம். ஃபர்ஸ்ட் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
Welcome to Tamil Singam channel.
Video எடுத்துக்கலாங்களா? அது பெரிய கடை, காய் அடிச்சதா அடிக்காதாண்ணா? காய் அடிக்காத கடை ஜம்முன்னு இருக்கு. எத்தனை பல் தரத்துல இருக்கு? நாலு பல் தரம். என்ன விலைனா வரும்? இருபத்தி அஞ்சு. கறி பிடித்த எத்தனை இருக்குங்க? சரி, ஓகே. இது என்ன ரேட்டு மட்டும் இப்ப மோதிட்டு இருக்காங்க?
ஆ, இருபதாயிரம் ரூபாய்க்கு கேட்டாச்சு.
இருபது ரூபாய்க்கு கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட் வந்தா கொடுப்பீங்க?
இருபத்தஞ்சி ரூபாய்னு கொடுத்துருக்கோம்.
இருபத்தஞ்சு ரூபா. சரி, ஓகே. இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இது மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு முப்பது உருப்படி இருக்கு.
முப்பது உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Double nine six five six double two zero seven nine.
Zero seven. நீங்க வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்து?
நாலு.
இது ஒண்ணுதான் கைவசம் இருக்குங்களா?
இது ஒன்று தான் போட முடியும்.
இன்னைக்கு விற்பனையில ஒரு அளவுக்கு போயிட்டு இருக்கு.
ஆ, பரவாயில்ல. பாருங்க.
சரி, ஓகே. இப்போ ஆடுகள் மறுநாள் வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கடாடா பெரிய கடை. கொஞ்சம் ஐயா, இது வீடு எடுத்துக்கலாமா? என்ன விலை வருங்க இந்த கடை? இருபது ரூபா. காய் அடிச்சதா அடிக்காதா? காய் அடிச்ச கடை. எனக்கு ஒன்னும் அடிக்கலைங்க. அடிச்சுடுறீங்களா? இந்த வேலை வேற ஆரம்பிச்சாச்சா? ஆஹ் இருபது ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. இருபது ரூபா தானேங்க. ஆஹ் எத்தனை பல் தரத்துல இருக்குங்க ஐயா? எத்தனை பல்லுங்க?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க,
இந்த மாதிரி கடை எத்தனை வச்சிருப்பீங்க?
இந்த ஒன்று தான்.
ஒண்ணுதான் இருக்கு.
ஆ
இந்த மாதிரி கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
ஆ பண்ணலாம் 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 பண்ணலாம்.
இந்த கடாய்க்கே கான்டாக்ட் பண்ணலாம். கறி பிடிச்ச எத்தனை இருக்குங்க?
கறி இருபது இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபது இருபத்தஞ்சு கிலோ. ஓகே, அப்படியே நம்பருக்கு தர முடியுமா?
ரொம்ப ஆட்டி என்ன இங்கே எடுத்துக்கோங்க.
ஏன் சந்தைக்கு வந்தா பாத்துக்கலாம், நல்ல கடை அப்படிங்கிறீங்களா?
ஆ ஆ அப்படிங்க.
சரி, ஓகேங்க.
ஆ ரைட்.
அப்படியே பார்த்தோம்னா சிரோகி ஆடுக்குள்ள வந்திருக்கு. ஆடு ரெண்டு குட்டியோட வச்சிருக்காங்க. கெடா குட்டியா அது? ஏன் இது வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்களா இல்ல விற்பனைக்கா வாங்கியிருக்கீங்க? குடுக்கறது என்ன விலை வருங்க ஐயா ஒண்ணு?
இப்போ ரெண்டு பதினோரு ரூபா சொன்னேன்.
இந்த ரெண்டு குட்டி பதினோரு ரூபா. ஆ பத்து ரூபா. அது மோளக்கடாய்ங்களா? மோளக்கடாய்ங்களா? அது கடாயா ஆடா?
போல
மோளையாடு. பதினோரு ரூபா சொல்றீங்க. அது பதினோரு ரூபா சொல்றீங்க.
பதினோரு ரூபா சொன்னேன், சொல்லி
இந்த ரெண்டு பதினொன்னு. அது
அது போட்டோ பிடிக்கிறீங்களே, விவரமா அதுக்கே தான் கேட்குறேன் நான்.
சரி, ஓகே, சரிங்க ஐயா.
அலையாடு தெரியல, அதுக்கு கேட்குறேன் நான்.
இது வந்து வார வாரம் விலை நிலவரம் போட்டிருக்குங்க. இந்த ரேட்டுக்கு போயிட்டு இருக்குங்கிற மாதிரி, வேற எதுவும் இல்லை, பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லை, கவலைப்படாதீங்க. எல்லாத்தையுமே கேட்போம்.
அதெல்லாம் சொல்றாரு, ஏழு ரூபாய்க்கு எட்டு ரூபாய்க்கு கேட்பாங்க. அப்புறம் நீங்க எட்டு ரூபாய்க்கு
என்னங்க அதுக்கு நாம என்ன பண்ண முடியுங்க? அவங்க விற்கிற விலையை சொல்றாங்க, பேரம் பேசி வாங்குறவங்க அவங்கவுங்க திறமைதான்.
அது ஒரு எட்டு ரூபாய்க்கு
எட்டு ரூபாய்க்கு போகும் மொத்தமா அப்படிங்கிறீங்க. சரிண்ணா.
பதினொன்று.
அது போக பெரிய பெரிய ஆடுகள் வந்திருக்கு. இந்த பெரிய ஆடு வந்து பேசுறாங்களா இல்லையான்னு தெரியல. வணக்கம் வணக்கம். இந்த மாதிரி பெரிய பெரிய மோளக்கடாய்கள் நல்லா கறி பிடித்ததோட வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கிற கடாய்கள் பாக்குறதுக்கு ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. அப்படியே உள்ள போனோம்னா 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 எல்லாம் அப்படியே ஒரு மாதிரியாவே நின்று இருக்காங்களே. ஐயா இது வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுங்க.
என்ன விலை வருங்க ஐயா ஒண்ணு?
ஒவ்வொரு பன்னெண்டு ரூபா வருங்க.
ஒன்றரை எல்லாமே கடாய்ங்களா?
ஆ இல்லை, ஒன்று ஒன்று ரூபா.
ஒன்னே ஒண்ணு மட்டும் பிறவை. இது அந்த லாஸ்ட்டுங்களா?
இல்லை இல்லை, சென்டருக்கு வரும்.
சென்ட்ரல் இருக்கிறது. இதெல்லாம் எத்தனை பல் தரத்துல இருக்குங்க ஐயா?
இல்லை, பல்லு முறிக்கலைங்கண்ணா.
இன்னும் பல்லு முறிக்கல. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
பதினோரு ரூபாய்க்கு மணிக்கு கேட்குறாங்க.
பதினோரு ரூபா மேனிக்கு தான் கேக்குறாங்க.
ஆமாம்
இங்க ஆடு வரத்து கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரிங்க ஐயா.
சரி.
இது மாதிரி மோளக்கடாய் காய் அடிச்சதா அடிக்காதாப்பா?
அடிக்காது. ஆமாங்க
என்ன விலை வருது?
அண்ணா இருபத்தி மூணு ரூபா சொன்னேங்கண்ணா. பதினெட்டு பதினெட்டரை பத்தொன்பது வரைக்கும் கேட்குறாங்க. ஆமாங்க
கறி பிடித்த எத்தனை இருக்கு?
அண்ணா கறி இருபத்தஞ்சு கிலோ வருங்கண்ணா.
இருபத்தஞ்சு கிலோ கறியே இருக்கு.
ஆமாங்க.
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஏழு கொண்டு வந்தேங்கண்ணா, ஒன்று தான் மிச்சம் ஆயிடுச்சு. பொங்கல் இல்லைங்காட்டி இன்னைக்கு கொஞ்சம் அழுக்கமாக இருக்கு, மார்கழி மாதம்.
நம்பர்
தொள்ளாயிரங்க முப்பத்தி ஒம்பது எண்பத்தி ரெண்டு சைபர் எண்பத்தி ரெண்டு.
சரி ஓகே.
அன்னைக்கு ஷார்ட்ஸ் போட்டீங்க ஒரு மூணு கிடாய்.
ஆமா, நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு சிம்பிள் ஒண்ணு. ஆ, இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன விலை வருங்க ஒண்ணு?
ஆறு ரூபா வரும்.
ஆறு ரூபா ரேட்.
குட்டிங்க ஆடு.
ஆடு பெரிய ஆடு என்ன ரேட்டு வருங்க?
அது ஒன்பது ரூபா வரும்.
ஒன்பது ரூபா ரேஞ்ச். இது எத்தனை ஒரு நாலு மாசம் குட்டி இருக்குங்களா?
ஆமாங்க.
நாலு மாசம் தான் இருக்கு. ஆறு ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாங்க.
எத்தனை ரூபா கொடுப்பீங்க?
ஒரு அஞ்சு அஞ்சரைனா கொடுத்துடலாங்க.
அஞ்சு அஞ்சரை கொடுக்கலாம்.
ம்.
சரி ஓகே. அப்படிங்க பார்த்தோம்னா ஆடுகள் கடாய்கள் வரத்து இருக்கு. நல்ல பெரிய தரமான கடாய் என்ன வச்சிருக்குமான்னு தொலாவிட்டு இருக்கோம். உள்ள உள்ள ஒரு வாரமா இறச்சி வச்சிருக்காங்க. தம்பி இது என்ன விலை வரும்? அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படிங்கிறியா? விலையெல்லாம் வேணாம், காட்டுக்குள்ள போய் வாங்க முடியாதுங்கோ. ஓகே, இந்த சரௌண்டிங்ல அதிகமா டீட்டெயில் சொல்ல மாட்டாங்க, அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இதெல்லாம் சனையாடாண்ணா?
ஆமாண்ணா, அவர் ரெண்டு கடை வச்சுட்டாரு பாருங்க, சரியான கடை.
சரி ஓகே. சரியான கடாய். அது போக வாங்கி கட்டிட்டாங்க. ஒருத்தர் உள்ள ஒரு கடாய் ஒண்ணு பிடிச்சிட்டு போறாரு செம்மறி. ஆஹ் இது என்ன வாங்கியிருக்கா?
ஆமா ஆமா ஆமா.
இது என்ன ரேட்னா வரும் இந்த கடாய்?
பதினஞ்சு சொல்லுங்க.
பதினஞ்சரை. எத்தனை பல் தரத்துல இருக்கீங்க?
சரி, அப்பா
அப்பாவுக்கு தான் தெரியும். பதினஞ்சரை ரேஞ்ச் சொல்றாங்க. கடா பாக்குறதுக்கு நல்லா ஜம்முட்டு இருக்கு. ஆஹ் சரி ஓகே. நல்ல குட்டி எல்லாம் ஊன்னு பாக்குறதுக்கு எல்லாம் கடா குட்டி எல்லாம் ஜம்முன்னு வந்திருக்கு. ஆ, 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 ஆ. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அக்கா அண்ணா இது வாங்கியிருக்கானா? விற்பனைக்கு தானா? வாங்கி இருக்காங்க. ஆனா நிக்க மாட்டேங்கிறாங்க. வீடியோல பேசணும் கண்டுபிடிச்சிருவாங்க. இதெல்லாமே வட இந்தியா ஆடுகள். பெரிய கடை. அப்பா. ஆஹ் இந்த கடை உங்களுதா? அவருதா? ஆளையே காண மாட்டிருக்கு. சரி விடுங்க. நல்ல பெரிய கடை. அவர் பேச மாட்டாரு. இந்த மாதிரி பெரிய கடை எல்லாம் நிறைய வரத்து இருக்கும். ஆஹ் கொடியாட்டு கடை. வீடியோ எடுத்துக்கலாமா? இது இந்த கடை குட்டி என்ன ரேட்டுக்கா வரும்?
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டு ரூபா சொல்றீங்க. எத்தனை மாசம் கடை இருக்குங்க? ஒன்றரை வருஷம் கடை இருக்கும்.
நல்லா திரும்பி நான் சொல்றேன், நீங்க சொல்றேன்.
எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்கக்கா?
பத்து பத்து ரூபா வரைக்கும்.
பத்து ரூபா வரைக்கும் தான் கேக்குறாங்க. நல்லா ஜம்முன்னு இருக்கு. இதே எட்டை ஊர் குட்டிங்களா?
திருப்பூர்.
திருப்பூர். இல்ல வளர்த்துனது ஓகே. குட்டி எங்க இருந்து வாங்குறீங்க?
குட்டி வாங்கினது தாராபுரம்.
நல்லா எட்டாயிரம் குட்டி நல்லா பெரு பெருவெட்டு ரகமா வரும். பத்து ரூபாய்க்கு தான் கேட்டிருக்காங்களாமா. சரிங்க. அப்படியா உள்ள போனோமா? டேய் டேய் டேய், கருங்கடா ஃபுல் கருப்பல் இருக்கு. யாரும் தெரியல, ஆனா பேச மாட்டாங்க. கட்டி வச்சுட்டாங்க. வியாபாரம் கடாய்கள் இன்னைக்கு ஃபுல்லா தேக்கமா தான் இருக்கு. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? வணக்கம்.
சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
கோபி வாங்க. கோபி.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுண்ணா?
இப்போ நம்ம சம்பளத்தை இருக்கு.
சம்பளம் தான்.
ஆமாம்,
எத்தனை ரூபா மட்டும் இந்த ஆடெல்லாம் கேக்குறாங்க?
பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபாய்க்கு. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு தொண்ணூத்தஞ்சு அறுபத்தாறு எண்பத்தேழு.
அறுபத்தாறு எண்பத்தி ஏழு. பேருண்ணா?
பழனிசேரி.
கோபில எந்த ஏரியாங்க?
வெள்ளாள வலை.
வெள்ளாள வளைங்களா? பாரியூர் வெள்ளாள வளை. உங்க ஏரியால தான் இப்ப ஷூட்டிங் பழமா எடுத்துட்டு இருப்பாங்களா நீங்க? சரி, எல்லாம் ஜம்முன்னு இருக்கு பாரு. கருங்கடா எல்லாமே கருங்கடா. இது எல்லாமே கேரளா பிரீடு. கேட்டா இதெல்லாம் ஒண்ணு என்ன ரேட் வரும்? என்ன ரேட் இருந்து ஸ்டார்டிங்?
ഇത് പന്ത്രണ്ട് പന്ത്രണ്ട് അഞ്ഞൂറ് വരും.
பன்னெண்டு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
ആ.
சரி ஓகே. சிரோகி ஜமுனாபாரி எல்லாமே இருக்கு. பன்னெண்டு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. வீடியோ எடுத்துக்கலாமா? வாங்கியிருக்கீங்களா விக்கிறக்கா? விக்கிறேங்க. ரெண்டு கடை கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே நல்லா பல் சேர்ந்த கடாய்ங்களா? பல்லு வந்துருச்சு. எத்தனை ரூபாய்க்கு ஒரு ஒரு கடாய்?
ஒவ்வொரு கடை நான் ஒன்று இருபத்தி மூணு ரூபா சொல்கிறேன், இது இருபத்தாறாயிரம் சொல்கிறேன்.
இருபத்தி மூணு,
ஆமாங்க ஆமாங்க.
கிடா வெட்டிக்கெல்லாம் வாங்கினா
ஆ ஜம்முன் இருக்கு. கறி இது முப்பது கிலோ வருங்க, தாராளமாக வரும். ஆமாம், வளர்த்தி கொண்டு வரேங்க. நாங்கள் ஒரு அங்கேயே இருக்கிறேன். நாங்கள் ஒரு ஏழு எட்டு ரூபாய் வச்சுக்கிறோங்க. ஆ சரிங்க.
நம்பர் ஏன் தர முடியுங்களா? நம்பர் ஏன் தரீங்களா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
அதனால சந்தைக்கு தான் அந்த கடையெல்லாம் சாமி குட்டு இருக்கிறேங்க. ஆமாங்க.
சரி ஓகே, சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
ஆ சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க.
சரிங்க. இன்னைக்கு பெரிய கடாய்கள் வரத்த ஓரளவுக்கு இருக்கு. கொஞ்சம் எடுத்துக்கலாங்களா?
எதுக்குண்ணா ரொம்ப கையெழுதி
ரொம்ப கேள்வி எல்லாம் இல்லைங்க. என்ன ரேட்னா வரும்?
நான் ரெண்டு ஒரு நாற்பது ரூபா வருண்ணா.
எத்தனை கிலோ கறி வரும்?
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோ வருங்க.
காய் அடிக்காத கடை.
காய் அடிச்சது அடிச்சது.
காய் அடிச்ச இந்த மாதிரி கடை வேண்டாம், உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
எத்தனை வருஷம் கைவசம் வச்சிருப்பீங்க?
ஆனா அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு வாரம் இருக்கு, ஒரு வாரம் கம்மியா இருக்கு, ஒரு வாரம் ஜாஸ்தியா வச்சிருக்கோம்.
கிடைக்கும், கிடைக்காம இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
ஆமா, நாங்க அறுக்கிற கரெக்டா எல்லாம் ஆடு வச்சிருக்கோம்.
அடுத்தது
கிடை எல்லாம் ஒரு மாதிரி விலைய விலை கிடைச்சதை கொடுத்துருக்கோம்.
இது என்ன ரேட்டு மட்டும் போதிக்கிட்டு?
இன்னும் ஒரு பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா அந்த ரேஞ்சு தான் கேட்டாங்க. அவ்வளோதான் கேட்டிருக்கேன்.
சரி ஓகே.
ஓகே ஓகே.
உங்க நம்பருக்கு தர முடியுமா? அது என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு?
ஆ ஆ நோட் பண்ணிக்கோங்க. Double seven zero eight four zero nine four six eight.
சரி ஓகே.
Okay, Yuvaraj.
பேருங்க? சரி. சிம்பிளி நல்ல கருப்பு சப்பு.
Kumar Kumar
அவர் பெரியவர் தான். நீங்க வாங்கிட்டீங்களா இல்லையா? வாங்கல.
கண்டிப்பா
நாங்க பேசிருக்கோம் அப்படிங்க. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பூர்லேருந்து வரோம்ண்ணா, ராக்கிபாளையத்துலேருந்து.
நீங்க என்ன ஆடு வாங்கிட்டு வந்தீங்களா கிடாய்?
ஆடு வாங்க தானே வாங்கினா. ஆடு கிடாயி எது வந்தாலும் வாங்குறதாண்ணா.
விலையெல்லாம் எப்படி போயிட்டு விலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
விலை இன்னைக்கு சூடு தாண்ணா.
சூப்பரா.
ஆ ஓரளவு.
இல்ல வியாபாரம் சுமாரா தான் இருக்குங்கிறாங்க. விலை சூடா இருக்கா?
ஆமாண்ணா, பொங்கல் வருதுங்களா, அதனால கொஞ்சம் சூடாக இருக்கு.
இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு சொல்றாங்கண்ணா?
எல்லாம் பாஞ்சு ரூபா பதினாறு ரூபா சொல்லுங்க.
பாஞ்சு ரூபா பதினாறு ரூபாண்ணா. அப்புறம் கருங்கடாண்ணா.
கருங்கடா. நீங்க என்ன ரேட்டு கேப்பீங்க இந்த கடாய்?
ஆமாண்ணா,
பதிமூணு ரூபாய்க்கு கேக்குறாரு.
பதிமூணு ரூபாய்க்கு கேட்டோம்ண்ணா. ஆ தரல.
கேட்டீங்க தள்ள. சரி ஓகே.
ஆ ஓகே.
பெரிய கடை, பெரிய கடை, கருங்கடை. ஏய் ஏப்பா, இந்த பையன் என்ன ரேட்டு வர்றான்? இந்த பெரிய பையன் என்ன ரேட்டு வர்றான்?
பெரிய பையன் இருபத்தி ஏழு ரூபா சொல்லுதுண்ணா.
இருபத்தி ஏழு.
ஆ, பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல் தரோம். இருபத்தி ஏழு ரூபா சொல்றாங்க.
ஆ, இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்குறாங்க.
என்ன ரேட்டு மட்டும் போடுறாங்க? இருபத்தி ரெண்டு மட்டும் கேக்குறேன்.
ஆ,
இன்னைக்கு எத்தனை உருப்படி வேணாதீங்க, விற்பனை எப்படி போகுது?
நான் ஒரு பாஞ்சு கொண்டாந்து நான் அஞ்சுக்குது.
சரி, ஓகேம்மா.
ஆ சரி.
இந்த மாதிரி பெரிய தரத்துல கடை அப்படியே அந்த கொடி கடை, அவர் நம்ம கொடி குட்டி நிறைய வந்திருக்கு. எல்லாமே ஒரு நாலு மாசம் குட்டி இருக்கு, மூணு மாசம் நாலு மாசம் குட்டியா இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும் பேசிட்டு இருக்கீங்க? ஒரு அஞ்சு ரூபா ரேஞ்சு அஞ்சரை ரேஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வளர்ப்பாடு, வடவள்ளி ஆடு, சிறுவங்கில சேர்றது, இந்த மாதிரி ஆடுகளும் நிறைய வரத்து இருக்கு. கொஞ்சம் ஓகே, அதுக்கு மேல உள்ள போயிட்டு வளர்க்க முடியாது. அப்படியே பதிவு முடிச்சிடலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்துட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம். கடைசியா சென்று
அப்படியே.
அண்ணா வணக்கம். அங்க போங்க, இங்க வேண்டாங்க அப்படிங்கிறீங்களா? ஆஹ் இன்னைக்கு எப்படி போகுது விற்பனை எல்லாம்?
சரிங்கண்ணா.
சரியில்லை. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வரும்ண்ணா?
ஜோடி பதிமூணு ரூபாண்ணா.
ஜோடி பதிமூணு. சரி, ஓகே. ஜோடி பதிமூன்றாயிரம் ரூபாய்ன்னு சொல்றாங்க. அப்படியே இந்தல வந்தோம்னா எல்லாம் கொஞ்சம் மந்தமா இருக்காட்டி ரெஸ்பான்ஸ் இல்லை. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.